தற்கொலைகள் இந்தியால தாங்க அதிகம். தமிழ்நாட்டில் தற்கொலைகள் அதிகமாக இருக்கிறது. இப்ப ரீசெண்டா கூட ஒரு இணையதளத்துல ஒரு கேஸ் வந்துகிட்டே இருக்கு. ஒரு பொண்ணு வரதட்சணை கொடுமை. அதுக்கு தீர்வு தற்கொலை கிடையாதுங்க. செருப்பை கழட்டி கூட அவனை அடிச்சிருக்க, வரதனை கேட்டியான்னு. நீங்க போய் உங்களை மாய்த்து கொள்வதற்கு இல்ல. செயின் கேட்டியாடா, வா பாத்துக்கலாம், எவ்வளவு செயின் வேணும், நான் சம்பாதிக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடு, பத்து செயினா வேணும் வாங்கிக்கோ. அப்படி தைரியமா இருந்து பழகுங்க. நம்மை நாமே மாய்த்து கொள்வதில் எந்தவித பலனும் இல்லை. உலகத்துல கடவுள் எதற்கு படைத்து இருக்கிறார்? போராடி வெற்றி பெறுவதற்காகத்தான் படைத்து, நம்மை மாய்த்து கொள்வதற்கல்ல. யாரும் ஒரு சதவீதம் கூட அதற்கு நம்ம உரிமையும் கிடையாது. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கு அந்த பொண்ணு மேலதான் கோவம் வந்தது. இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா திமிரி எழுந்து நீ போராடதான் செய்யணும். போராடினால் வெற்றி பெற முடியாத ஒரு பிரச்சனை இந்தியாவிலும் கிடையாது, தமிழ்நாட்டிலையும் கிடையாது.